கீழே கவனமா பார்த்து வாழ சின்னத்துற, காலுக்குள்ள கைக்குள்ளன்னு என்னத்தையாவது ஒன்று ஓடிட்டு அலையும். ஆ சரிண்ணே. அந்த கோயிலுக்குள்ளேயும் உன் முவன் இல்லைன்னா வேற எங்க போய் தேட அவனை? தெரியலண்ணே, பிள்ளை அங்கதான் இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட வேண்டியதுதான். சரி வா பாப்போம்.
இங்க பாரு சின்ன பொண்ணு, நீ சொன்னதை நம்பிதான் அவ்வளோ சதீஷை தேடி அந்த கோயிலுக்கு போயிருக்காவ. அங்க மட்டும் சதீஷ் இல்லைன்னு வையி, முதல்ல நீ செத்த.
இப்ப என்ன பச்சோனி இப்படி சொல்றா? நான் ஒருவேளை சதீசக இருப்பானோன்னு ஏன் உள் மனசு சொல்லிச்சு, அதனால தான்ப்பா சொன்னேன். அந்த இடம் மட்டும்தான் அதுக்கப்புறம் தேடலைன்னு சொல்லி இப்போ அவிய தேட போயிருக்காவ. அதுக்கு நான் என்னப்பா பண்ணுறது? அவன் அங்கே இல்லைன்னா?
<laughs> அதெல்லாம் தெரியாது, சதீஷ் அங்க இல்லைன்னா நாங்க உன்னையே தான் கேட்போம். ஏப்ப சோனி கிறுக்கி மாதிரி பேசிட்டு இருக்காதப்ப, நேரங்காலம் தெரியாம. இங்க எல்லாரும் என்ன மனநிலைமையில இருக்காவன்னு தெரியாம பல்ல காட்டிக்கிட்டு இருக்கா, பல்ல காட்டிக்கிட்டு ஆளை மூஞ்சியும் பேரு. ஏப்ப அதுக்கு நான் அழுதுகிட்டேவா போய் இருக்க முடியும்? அவன் எப்படியும் வந்துருவான் பே. இருந்தாலும் அவனை காணோன்னு எல்லாரும் பதட்டத்துல இருக்காவல்ல, நீ பல்ல காட்டி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கா சின்ன பொண்ணு. நான் இப்ப என்ன பண்ணிட்டேன்னு நீ என் மேல இப்ப கோவப்பட்டுக்கிட்டு இருக்க? வாயை மூடிட்டு கொஞ்ச நேரம் அமைதியா இருப. நீ சும்மா மினுக்காத என்ன, வாயை மூடு. அழாத சரசு, உன் மொவனை கூட்டிட்டு வந்துருவாவ. அதை தாக்கா நானே இவ்வளோ நேரம் சொல்லிக்கிட்டே இருக்கேன், கேட்க முண்டங்க, ஒரே அழுவையாக தான் இருக்கு. எனக்கு வேற என்ன சொல்லி சமாதானப்படுத்தனே தெரியல. பெத்தவல்ல அப்படிதான் இருக்கும். சரி சரி, வருத்தப்படாத சரசு, உன் பையனை கூட்டிட்டு வந்துருவாவ வந்துருவாவ. எனக்கு என்னமோ உன் மூணுக்கு ஒன்றும் ஆகாது, வந்துருவான்னு தான் தோணுது. நீ போட்டு அழுதுகிட்டே கிடக்காத. நல்லா சொல்லுங்கக்க. நல்லா ஐயா மாமியார் அவனுக்கு செல்லம் கொடுத்து கெடுத்து வச்சிருக்காவ, அதனாலதான் அந்த பையன் இப்ப ரொம்ப இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான். முத சரசக்க உங்க மாமியாரை கட்டி வச்சு தோலை உரிச்சா எல்லாம் சரியாயிரும்னு நினைக்கேன். <laughs> சும்மா இருல உமா. பாத்தீங்களா சரசக்காவே, அது மாமியாரை கட்டி வச்சு தோலை உரிக்கணும்னால எப்படி சிரிக்காவன்னு பாருங்க. அவ்வளவு வெறி சரசுக்கு. என்ன நீ வேற சும்மா இருல, அது வேற சும்மா நான் தான் எல்லாத்துக்கும் காரணம்னு புலம்பி தள்ளியே உயிர் எடுத்துக்கிட்டு இருக்கு.
நீங்களும் திருப்பி சொல்லுங்க, நீங்க கொடுக்க செல்லத்துல தான் அவன் இப்படி ஆயிட்டான்னு.
ஆமா பெரிய பொண்ணு, அதான் உண்மை. இது செல்லம் கொடுத்து கொடுத்து தான் அவனை இப்படி கெடுத்து வச்சிருக்கு. அப்ப அவன் கடைக்கு போறதுக்கு 10 ரூபா 20 ரூபா 50 ரூபான்னு எவ்வளவு கேட்டாலும் எடுத்துக்க எடுத்துக்கன்னு ஈய பாக்கெட்டுக்குள்ள காசை வச்சுக்கிட்டு சுருக்கு பைக்கில் வச்சுக்கிட்டு எடுத்து எடுத்து கொடுக்கியது. அவன் அதை வச்சுக்கிட்டு நம்ம கடைக்கு ஒரு பொருள் வாங்க சொன்னாலும் எனக்கு 50 ரூபா தாரியா நான் போறேன், 30 ரூபா தாரியா நான் போறேங்க, இல்லாட்டி நான் போகவே மாட்டேங்க. முன்னாடிலாம் அப்படி இல்லை, 1 ரூபா 2 ரூபா கேட்பான், இருந்தா மீதி இருந்தா எடுத்துக்கமே, இல்லைன்னா சும்மா வாங்கிட்டு வருவான். இப்பெல்லாம் ஒரே லஞ்சம் தான், காசு தரியா நான் போறேன், காசு தரியா நான் போறேன்னு ஒரே இது இப்படி சொல்லி சொல்லி கெடுத்து வச்சிருக்கு காசை கொடுத்து. இவன் என்னைக்கு இப்படி குட்டிச்சவர ஆக போறான்னு நினைச்சேன், இந்த இப்ப பைக் வாங்கி கேட்டு அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டான்.
பைக் வாங்கி தரலன்னா கிழவி கழுத்துல கிடக்க நெக்லஸ் கலத்தி தரோம் அப்படின்னு நினைச்சு அவன் அடி போட்டிருப்பான்னு நினைக்கேன். அது எப்படியும் சப்போர்ட்டுக்கு வரோம் வந்து நெக்லஸை கலத்தி தரோன்னு. அப்ப நாளைக்கு பியாரே வந்து நின்னுட்டானா அப்புறம் நெக்லஸை கலத்தி கொடுத்து பைக் வாங்கிட வேண்டியது தானே. ஆமா, நீங்க வேணா பாருங்களேன், அவ்வளோ அவன் மட்டும் வந்துட்டான்னு வையன், நாளைக்கு நான் நெக்லஸை கலத்தி தரேன், அவனுக்கு பைக்கை வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு மோவன்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு நிற்கும். என்ன பண்ணியாவளோ என்னமும் பண்ணுங்கன்னு நான் பாட்டுக்கு இருக்க போறேன். அப்படியெல்லாம் கேட்ட நேருக்கு வாங்கி கொடுக்கப்படாது. அப்படி கொடுக்கறதுனால தான் இது எப்படி கழுதையா இருக்கு. அதுகளுக்கு கொஞ்சமாவது கஷ்ட நஷ்டம் தெரியாண்டாமா? இப்பதானே ரெண்டு பிள்ளைகளுக்கும் ஃபீஸை கட்டி காலேஜில் சேர்த்து விட்டுருக்கு. அதுக்குள்ள அது என்ன பைக்குங்க? அவனை வேலைக்கு போக சொல்லு. காலேஜ் போயிட்டு வேலைக்கு போய் பார்ட் டைம் ஜாப்பு பார்த்து சம்பாதிக்க சொல்லு. அப்பதான் அவனுக்கு ஒவ்வொரு ரூபாயோட அருமையும் தெரியும். ஒத்த ரூபா சம்பாதிக்க என்ன பாடுபடியாவ அவ்வளோன்னு.
ஆமாம் சரசக்கோ, எங்கள் மைனி சொல்கிற மாதிரி அவனை வேலைக்கு போக சொல்லுங்க. நம்ம படிக்க அனுப்புனா படிக்க வேலையை பார்க்க வேண்டியதானே. அது என்ன பைக்கில் ஊரை சுற்றிக்கிட்டு திரிஞ்சா அதுக்கு எத்துன்னு நினப்பு மனசில்.
எங்க நம்ம பேச்சு எங்க எடுபடுது? எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க. முத அந்த பையன் வரட்டும் வீட்டுக்கு, அதுக்கப்புறமா அவனை பார்த்துக்கிடலாம். நான் கூட அவன் கையில கிடச்ச அவன் தோலை உரிக்கணும்னு தான் நினைச்சேன். நேரம் ஆவ ஆவ எனக்கே வைத்த கலக்க ஆரம்பிச்சிட்டு. வேற பெத்தவளுக்கு என்னன்னு இருக்கும். இப்போ அவன் வந்தா போதும்னு இருக்கு. பத்திரலேக்கோ, உங்ககிட்ட தான் கேட்கணும்னு இருந்தேன். அம்மா, அந்த கோயில் இருக்குல்ல, பழைய கோயில் அங்க காட்டுக்குள்ள இருக்குது. அந்த கோயிலுக்கு இருக்க லிங்கத்துல ராத்திரி பாம்பு வந்து பூ பறிச்சு கொண்டு போய் வச்சு சாமி கும்பிடுங்காவ, அப்படியா? ஆமா, நானும் அப்படிதான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்படிதான் அவ்வளோ சொல்லுவாவே. உண்மையா பொய்யான்னு நமக்கு தெரியாது. வடக்கு தெரு மூக்கம்மா மோவன் அவன் ஒருக்கா வேட்டைக்கு பயல்களோட போகும்போது அவன் பார்த்துட்டானா. அது பார்த்தது அந்த பாம்பு பார்த்துட்டு துரத்திக்கிட்டே வந்துச்சுன்னாவ. அதுக்கப்புறம் அவன் வீடு வந்து சேர்ந்தப்புறம் ஒரு 4 நாள் காய்ச்சல்ல கிடந்தான். அப்புறமா கோயிலுக்கெல்லாம் போய் இந்த தண்ணி எரிவாவில்ல, அந்த மாதிரி மூஞ்சில தண்ணி எரிஞ்சு அது அப்புறம் திருநீறு கிணறுலாம் போட்ட அப்புறம் தான் அவன் கொஞ்சம் நல்லானான்னாவ. அவன் பார்த்துட்டு தான் அப்படி கிடந்தான்னாவ. ஏன் பத்திராளியக்கோ அதெல்லாம் பார்க்கப்படாதா? தெரியல, சொன்னாவே நான் அதை சொல்லியேன். எல்லாரும் ஏகப்பட்ட கதை சொல்லியாவ, நம்ம ஒன்னையும் நேரில் பார்க்க முடிய மாட்டேங்க.
அப்பனா உமா, நீயும் போறியா அந்த கோயிலுக்கு? ராத்திரி போய் பார்த்துட்டு வாயா.
எதுக்கு பாம்பு கிட்ட கடிபிடிச்சு ஆவதுக்கா? நான் போலமா?
நீலாம் பாம்பை விட பயங்கரமான விஷம்லா. உன்னையெல்லாம் பாம்பு விஷம் ஒன்றும் பண்ணாது.
கொஞ்சம் பயமாக தான் இருக்கு இந்த இடத்த பார்க்க. பார்த்து கவனமா வா சின்னத்தர, முள்ளா இருக்கு அங்கங்க. இல்லை சின்னத்தரங்க பாரு, இது உன் மொவன் தானே? ஆமாண்ணே, இது என் மோனே தான். என்னன்னு தெரியல, என் பிள்ளை இப்படி மயங்கி விழுந்து கிடக்க. ஐயா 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 எந்திரியா. தூக்கு தூக்கும் போது அவனை தூக்கு தூக்கி தோல்ல போடு, கொண்டுட்டு போவோம். அப்புறம் பார்த்துக்கிடலாம் எதா இருந்தாலும். இந்த இடத்துலலாம் ரொம்ப நேரம் நிற்கக்கூடாது.
இல்லன்னே மயக்கம் போட்டு விழுந்து கிடக்கான். பிள்ளைய பாம்பு கும்பு எதுவும் கடிச்சிருக்குமோன்னு தான் பயமா இருக்கு. இல்ல இல்ல, பிள்ளைய பாம்பெல்லாம் எதுவும் கடிக்கல. பாம்பு கடிச்சிருந்தானா அப்பதே அவனுக்கு நுர தள்ளி இருக்கும். நுரெல்லாம் எதுவும் தள்ளின மாதிரி இல்லை. ஏதோ பார்த்து பயந்து தான் கிடக்கான்னு நினைக்கேன். மயங்கி இல்லை தூங்கிட்டு கிடக்கானா என்னமோ தெரியல. தூக்கு முத, எதா இருந்தாலும் நம்ம ஊருக்குள்ள போய் பார்த்துக்கிடலாம். ஆ சரிண்ணே. என் பிள்ளைய இப்படியா பார்க்கணும்? என்ன என் பிள்ளைய தூக்கிக்கிட்டேன். அந்த பேட்டரி எடுத்துக்கிட்டு வரீங்களண்ணே? ஆ நான் முன்னாடியே வெளிச்சடிச்சுக்கிட்டு போறேன், நீ பின்னாடியே கவனமா வா. ஆ சரிண்ணே.
ராமு வீட்டுக்கு வா, எந்திரி. எவ்வளவு நேரம் இப்படியே உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்க போற தெருவுல? வீட்டுல வந்து கொஞ்ச நேரம் பாடு, வேற உனக்கு ப்ரெஷர் ப்ரெஷர்லாம் ஏறிட போகுது.
நான் எங்கேயும் வரல. என் பேரன் அன்னைக்கு நான் பார்க்காம நான் பச்சை தண்ணி பல்லுல படாது எனக்கு சொல்லிட்டேம்மா. அவனுக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆச்சுன்னு வைங்க, என் உயிரை நாம ஆட்சி பண்ணாக்கும்.
இங்க பாரு ராமு, சும்மா வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்காத. அதெல்லாம் பிள்ளைக்கு ஒன்றும் ஆகாது.
நானே என் மொவனும் பேரனும் நல்லபடியாக திரும்பி வரணும், அவனுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு தான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், இன்னும் காணும்.
எப்படியும் நம்ம பையன் பேரனை கூட்டிட்டு வந்துருவான். நீ முத அழாத.
எங்க அங்கே பாருங்க, யாரோ வார மாதிரி இருக்கு. என் கண்ணுக்கு தான் அப்படி தெரியுதா, இல்லைன்னா யாரோ வாராவலான்னு பாருங்களேன் கொஞ்சம். எனக்கு அப்பத்துல இருந்து சதீஷ் அங்கிருந்து ஓடியார மாதிரியே தோணுது. ஆனால் வேற யாரும் வர மாட்டேங்காவ. ஒருவேளை தான் எனக்கு பிரம்மையா இருக்குமோன்னு தோணுது. அதான் பாருங்கங்க, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க, யாரோ வார மாதிரி இருக்கு.
ஆமா ராமு, யாரோ வாராவ. நம்ம பையனும் தண்டை பணியும் தான் பிள்ளைய தூக்கிட்டு வாராவ வாராவ.
வந்துட்டாவளா? சந்தோஷம் சந்தோஷம்.
ஆனா நம்ம பேரனை நம்ம மோவின் தோல்ல தூக்கி போட்டுட்டு வாரான். அவன் எந்திரிச்ச மாதிரி தெரியலையே, பிள்ளைக்கு தான் ஆயிருக்குமோ?
என்னங்க சொல்றீங்க?
ஆமா, நம்ம மோவின் தோல்ல தான் கிடக்கான்.
என் பேரன் மூச்சு பேச்சு இல்லாம கிடக்கான் போலயே, கடவுளே காப்பாத்தவனே. அவனுக்கு பதிலாக என் உயிரை எடுத்துக்க கடவுளே, தயவு செய்து என் பேரனை காப்பாத்து.
ஒன்னும் ஆகாது ராமு, நீ அமைதியா இரு. ஐயா என்னையாச்சு என் பேரனுக்கு மூச்சு பேச்சு இல்லாம கிடக்கான்?
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, எதையோ பார்த்து பயந்துருப்பான்னு நினைக்கேன், அதான் அப்படி இருக்கான். கொஞ்சம் தள்ளிக்கங்க, இவனை இதில் படுக்க வைப்போம்.
வேண்டாம் வேண்டாம், அதுல அந்த ஆலமரத்து பக்கத்துல திண்டு இருக்கு பாருங்க, அதுல படுக்க வைப்போம். கொண்டாங்க பிள்ளைய.
ஆ சரி, அப்போ வாங்க.
என்னையாச்சு பேரனுக்கு?
ஒன்றும் இல்லைம்மா, மயக்கத்தில் தான் கிடப்பான்னு நினைக்கேன். தண்ணி எடுத்து கொஞ்சம் தெளிச்சு பார்ப்போம்.
வேற ஒண்ணும் இல்ல ஐயா பிள்ளைக்கு?
வேற ஒன்றும் இல்லைப்பா, நீங்கள் வாங்க.
பிள்ளைக்கு ஒன்னும் ஆகக்கூடாதுன்னு வேண்டிக்கிறாமோ.
நான் வேண்டாத தெய்வம் இல்லைங்க, பிள்ளைக்கு தான் ஆகக்கூடாதுன்னு நான் அப்படி வேண்டியிருக்கேன். முதவன் கண்ணு முழிக்கட்டும்.
ஏ அங்க பாருங்க, சதீஷ் வந்துட்டான்.
அவனை தூக்கிட்டு தான் வரவ உங்க அப்பா.
இப்ப வாங்க போய் பார்ப்போம்.
ஆமா, என்னன்னு தெரியலையே, வாங்க போய் போய் பாப்போம். இங்க என்னங்க ஆச்சு நம்ம பிள்ளைக்கு இப்படி மூச்சு பேச்சு இல்லாம கிடக்கா?
ஒன்றும் இல்லை, கொஞ்சம் தண்ணி வாங்கி தெளிச்சு பாருங்க மூஞ்சில, எந்திக்கானான்னு பாருங்க.
எங்க எங்க இருந்தா, எங்க இருந்து கண்டுபிடிச்சி இவனை? அந்த கோயிலுக்குள்ளதான் இருந்தானா?
அம்மா பூமாரி, கொஞ்சம் தண்ணி கொண்டாமா.
நான் தான் எடுத்துட்டு வரேன்ப்பா.
ஆமா, அந்த கோயில் வாசல்ல தான் கிடந்தான். கோயிலுக்குள்ளெல்லாம் போல போல இருக்கு, கோயிலுக்கு வெளியே தான் கிடந்தான். அங்கே அந்த அங்கே போவையுமே தூக்கிட்டு வந்துட்டோம். என்ன மயங்கி விழுந்தாப்புல கிடந்தான். மயங்கி விழுந்தானா தூங்குனானான்னு என்னன்னு தெரியல. ஆனால் மூச்சு பேச்சு எதுவும் தெரிஞ்ச மாதிரி இல்லை. அதான் எதுக்கும் தண்ணி தெளிச்சு பார்ப்போமேன்னு பார்க்கேன்.
அப்ப எதையும் பார்த்து பயந்துருப்பானா இருக்குமோ? அப்படியாக்கா சொல்றியே, வேற ஒண்ணும் இருக்காதுல்ல?
பாம்பளை எதுவும் கடிச்சிருக்காதுல்ல?
அதெல்லாம் கடிச்சிருக்காது. நுரகிற ஒன்றும் தள்ளலையே, நல்லா தானே கடந்தான்.
அந்த கோயில் பக்கம் இப்போ போனையெல்லாம் யாரும் ஒழுங்கா திரும்பி வாரது கிடையாது. இவன் ஒழுங்கா திரும்பி வந்திருக்கான்னா அப்போ இவனுக்கு ஒன்றும் செய்யலன்னு தான் அர்த்தம். எப்போ சின்ன பையனு அந்த கடவுள் தான் காப்பாற்றி விட்டுருக்கானோ. ஆமா பத்திலாக்கு இவன் கண்ணு முழிச்சிட்டான்னா அவன்கிட்ட கேட்டாதான் தெரியும் நம்ம விஷயத்த.
ஐ சதீஷ் கண்ணு முழிச்சிட்டான். ஐயோ என்ன எதுவும் பண்ணிடாதீங்க. நான் இனிமே வீட்ல பைக்குக்கெல்லாம் கேட்டு அடம் பிடிக்க முடியல. என்ன எப்படியாவது காப்பாத்திருங்க கடவுளே.
ஐயா ஐயா அலறாதையா, அப்பாதான் அப்பாதான் அப்பா பாரு.
ஐயா சதீஷ், அம்மா தெரியுதா? ஐயா பேராண்டி, என் ராசா, இங்க ஆச்சிய பாரு.
நான் இப்ப எங்க இருக்கேன்? சுடுகாட்டுல. எந்திரில சதீஷ். பூமாரி சத்தெல்லாம் கேக்குதே. பூமாரி சத்தெல்லாம் கேக்குதுன்னா அப்ப நான் உயிரோட தான் இருக்கேன். அப்ப நான் வீட்டுக்கு வந்துட்டேனா? நான் எப்படி இங்க வந்தேன்?
ஐயா அப்பா தெரியுமா ஐயா அடையாளம்? ஏன் ஐயா மயங்கி விழுந்த?
நல்ல வேலை சதீஷுக்கு எதுவும் ஆவல.
அவனை முத எந்திரிச்சு உட்கார வைங்க. ஆமாய்யா, முத எந்திரிச்சு உட்காரு. இந்தா தண்ணி குடியா.
ஆமா, நான் எப்படி இங்க வந்தேன்? நான் அங்க கோயில்ல தானே படுத்து கிடந்தேன் மேல.
நீ எதுக்கு அங்க போன?
இல்லம்மா, நான் கொஞ்ச நேரம் உங்களை பயமுறுத்திட்டு அப்புறம் ராத்திரிக்கு வந்துடலாம் நினைச்சிட்டு அங்க போனேன். அங்க போனதுக்கு அப்புறம் படுத்தேனா, அந்தால தூங்கிட்டேன். அப்போ எந்திரிச்சு திடீர்னு புசு புசுன்னு காது பக்கம் ஒரு சத்தம். அப்ப எந்திரிச்சேன். எந்திரிச்சு பார்க்கும்போது பக்கத்துல ஒரு பாம்பு இருந்துச்சுமா, பெரிய பாம்பு.
ஐயோ.
அப்புறம் நான் பயந்து ஓடியே வந்துட்டேன். அது என்னைய துரத்திக்கிட்டே வந்துச்சு. அப்புறம் அந்த கோயிலுக்குள்ள ஒரு லிங்கம் இருந்துச்சா, அந்த லிங்கத்துக்கிட்ட ரெண்டு பாம்பு ஆடிட்டு இருந்துச்சு. அப்புறம் அதுவும் என்னைய பார்த்துருச்சா, அதுகிட்ட இருந்து பயந்து தப்பிச்சு மறுபடியும் ஓடி வந்தேன். அப்படியே ஓடி வந்துட்டு இருக்கும்போது ஒரு உருவம், பெரிய உருவம் வந்து மறிச்சு வழியில நின்றுச்சு. அதை பார்த்து அப்படியே மயங்கி விழுந்துட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியாது. என்னை யாருங்க கூட்டிட்டு வந்தது?
அப்பாயும் பெரியப்பாயும் தான் உன்னைய தூக்கிட்டு வந்தாவ, அங்க கோயில் வாசல்ல கடந்தேன்னு.
நான் கோயில் வாசல் வரைக்கும் வரலையே, உள்ளேயே அங்க மயங்கி விழுந்துட்டேன். நான் எப்படி அப்ப வாசலுக்கு வந்தேன்?
எக்கோ, அப்ப இவன் சாமியை தான் பார்த்திருப்பானோ? அப்படிதான் போலலா, கடவுள் தான் இவனை காப்பாத்தி வெளியே கொண்டு போட்டிருக்கோன்னு நினைக்கேன். சரசங்க சாமி கும்பிட்டுட்டு அடந்தால, அதனாலதான் பிள்ளைய தெய்வமே காப்பாத்தி கொண்டு வெளியே கொண்டு வச்சிருக்கு. எப்படி இருந்தாலும் பரவாயில்ல ஐயா, அந்த கடவுள் தான் உன்னைய காப்பாத்திருக்கணும்னு நினைக்கேன். எப்படியோ நீ வீடு வந்து சேர்ந்ததே போதும் எனக்கு. ஆமா, லட்சுமி சொல்ற மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கேன். அந்த பையன் சொல்லியதை பார்த்தாலும் அப்படிதான் இருக்கு. அங்க நாகம் நடமாட்டம் அதிகமா இருக்கும்னு சொல்லுவாவே. ஆனா இப்பதான் கேள்விப்படியே இந்த பையன் பார்த்துட்டு வந்தப்பறம் தான் உண்மையா இருக்கும்னு நினைக்கேன். ஆமா, நான் கூட இவ்வளவு நாள் கட்டுக்கதைன்னு தான் நினைச்சேன். இந்த பையன் பார்த்தேன்னு சொல்லியதெல்லாம் பார்த்தா உண்மையா தான் இருக்கும் போல.
பாரியா, இப்படிலாம் கோச்சிக்கிட்டு போகக்கூடாதியா. எல்லாம் உன் நல்லதுக்கு தானே நாங்க செய்யோம் சொல்லியும், அதை ஏன் கேட்க மாட்டுங்க? கொஞ்சம் தாய் தகப்பன் பேச்சையும் கொஞ்சம் கேளியா, அப்பதான் வாழ்க்கையில நல்லா இருக்கலாம். சரிம்மா, இனிமே நான் இப்படி கோச்சிக்கிட்டுலாம் போக மாட்டேம்மா.
இங்க பாரு ராசா, உனக்கு நாளைக்கே ஆச்சி உனக்கு பைக் வாங்கி தர சொல்றேன்யா. நீ இப்படிலாம் கோச்சிட்டு போவாத.
ஆச்சி, எனக்கு பைக்லாம் வேண்டாம். நான் பண்ணுனது தப்பு தான், நானே உணர்ந்துட்டேன். நான் கடைசியில கடவுள்கிட்ட வேண்டும் போது எனக்கு பைக்கெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், என்னை எப்படியாயினும் காப்பாத்துன்னு தான் வேண்டியிருந்தேன். அதான் கடவுள் என்னைய காப்பாத்தி விட்டுருக்காரு. எனக்கு இப்போதைக்கு பைக்கே வேண்டாம். அப்படி போட அருவாள பத்தியா, கடவுளே உன்னைய மனசு மாற வச்சுட்டாரு. தேவையா உனக்கு? உன்னை யாரும் அங்க போய் ஒளிய சொன்னது? உனக்கு ஒளிய வேற இடமே கிடைக்கலையாக்கும். நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்க மரத்து மேல ஒளிஞ்சு கிடந்தா கூட யாரும் உன்னைய கண்டுபிடிச்சிருக்க மாட்டாவ. உன்னைய யார் ஆத்துக்குள்ள போய் அந்த பாழடைஞ்ச கோயிலுக்குள்ள போய் படுக்க சொன்னது? சும்மா இருலா பூ மாதிரி, வயித்தெரிச்சல கலப்பாத. நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும்.
சரசு, முத அவனை வீட்டுக்கு கூட்டிட்டு போய் ஒரு சூடகம் தடவி வாசல்ல எரிச்சிரு. எரிச்சிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போ. காத்து கருப்பு திஷ்டின்னு எது இருந்தாலும் ஓடிரும். ஆ சரிக்கா. நல்லா அவனை கையை காலெல்லாம் கழுவி வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போ. ஆ சரிக்கா. ஐயா வா, வீட்டுக்கு போவோம்.
ஆமாம்மா, எனக்கு நல்லா பசிக்குது. வீட்டுல என்னம்மா சாப்பாடு?
செஞ்சு வச்ச சோறு கறியெல்லாம் அந்த ஆள கிடக்கு மதியத்துல இருந்து. யாரும் ஒரு வாய் சோறு திங்கல. மீன் கறி ஆக்கி அந்த ஆளை போட்டு வச்சிருக்க அடுப்புல. வா போய் சாப்பிடலாம்.
மீன் பொரிச்சு வச்சிருக்கியாம்மா எனக்கு?
வா வா வந்து கொட்டிக்க. உனக்கு காலையில நான் எல்லாம் பாத்துக்கிறேன்.
என்னம்மா?
இல்ல வா வா, உனக்கு எல்லாம் வீட்டுல ரெடியா இருக்கு வான்னு. விடியட்டும், அப்புறம் தானே இருக்கு.
விடியட்டும்னு சொல்ற சாடையே சரியில்லையே. நாளைக்கு எதுவும் சம்பவம் பண்ணிருவாள நம்மள. அப்ப எல்லாருக்கும் பாய், நாளைக்கு பார்க்கலாம்.
ஆ சரி பாப்பு மாதிரி.
சரி லட்சுமி வா, நம்மளும் வீட்டுக்கு போவோம்.
ஆ நீங்க கையை காலை கழுவிட்டு வீட்டுக்குள்ள போங்க, நான் அந்த வாரேன்.
ஆ சரி.
எல்லாம் நீங்களும் போங்க. ஆ சரிம்மா.
சரசு மோவனை கூட்டிட்டு போறத பார்த்தா நாளைக்கு இதுவே பைக் வாங்கி கொடுத்துரும் போலயே. விடியட்ட நாளைக்கு இருக்கு உனக்குங்கல்ல. காலை முறிச்சு வீட்டுல போட்டாலும் போடுவாளா இருக்கும்.
அதான் அந்த பையன் பைக்கு வேண்டான்னு சொல்லிட்டானே, வேற எதுக்கு அவிய அடிக்க போறாவ?
இந்த மாதிரி வீட்டை விட்டு போனேன்னு தோன்றதுக்கே வெளுக்காண்டாமாக்கம். தட்டி வச்சு மிளகா பச்சலை போட்டு விடுவா பெரு நாளைக்கு. திருந்தாத கழுத வேலை வேற திருத்த இந்த மாதிரி தான் ஏதாவது பண்ணி ஆகணும். ஆமாக்கா, நீங்க சொல்லியது சரிதான். பிள்ளையில அடிச்சு வளர்க்கலன்னு வைங்க, தருதலையாகி போயிடும். பிள்ளைன்னா அடிச்சு வளர்க்கணும், முருங்கன்னா உடச்சு வளர்க்கணும்னு வேற சும்மையா சொல்றாவே. அடையப்பா, என்ன ஒரு பழமொழி. ஆமாடா, அப்படிதான். பிள்ளையில அடிச்சு வளர்க்கலன்னு வையேன் திருந்தாதுவே, வேற நாளைக்கு அது இப்படிதான் இருக்கும். சரி, நீங்களும் வீடு போய் சேருங்க. நானும் போய் எங்க வீட்டுக்காருக்கு இனிமே தான் சோறு போட்டு கொடுக்கணும். அவரும் நல்லா அலைஞ்சு திரிஞ்சு இன்னைக்கு ஃபுல்லா ஓடி தான் திரிஞ்சிருக்காரு. சரி நான் வாரேன். ஆ சரி, நாங்களும் போயிட்டு வரோம்.
என்னடா இது, சூரியன் சுள்ளு நடிக்குது மூஞ்சில. நம்ம பெட்ரூம்குள்ள தானே படுத்து கிடந்தோம், பெட்ரூம்குள்ளே சூரியன் வந்துருச்சா என்ன? அட என்னது இது, பெட்ரூமுக்குள்ள மரம்லாம் வந்திருக்கு. அம்மா என்ன நடக்குதுங்க? என்ன நடக்குதா? ஆடு மாடு கோழின்னு எல்லாம் நடக்குது. நீ முத எந்திரில எரும மாடு. நல்லா மல்லாக்க கிடந்துட்டு வாயை பொளந்துட்டு கிடக்கத பாறான். வாயை முத மூடல, காக்கா ஆயி போயிற போது வாய்க்குள்ள. எவ பூமாரி, நான் எங்க இருக்கேன்? விண்வெளியில இருக்க. எருமை எந்திரில, கொல்லையில தான் கிடக்க. என்னது, நான் நம்ம வீட்டு கொல்லையில கிடக்கனா? ஆமா, நான் எதுக்கு இங்கன வந்து கிடக்கேன்? இது என்ன காலையில கயிறு போட்டு கட்டி வச்சிருக்கு? எவ பூமாரி, இங்க என்ன நடக்குது? நான் என்ன நாயா? என்ன எதுக்கு கால்ல கயிறு போட்டு கட்டி மரத்துல கட்டி போட்டிருக்கு? ஆமா நாயே, இந்தா உனக்கு தான் பழைய சோறு கட்டில கட்டி போட்டிருக்கல, உனக்கு தான் காலையில சோறு வைக்க வந்தேன், இந்தா தின்னு. பூமாரி, வெறுப்பேத்தாத, என்ன நடந்துச்சுன்னு ஒழுங்கா சொல்லு. நான் ராத்திரி நம்ம வீட்டு பெட்ல தான் தூங்குனேன், வேற எப்படி நான் இங்க வந்தேன்? நீ எதுவும் பண்ணனியா என்னைய? ஆமா, இவனை நான் தான் பெட்ல இருந்து தூக்கிட்டு வந்து இங்க காலை கட்டி நாய் மாதிரி மரத்துல கட்டி போட்டிருக்கேன். எனக்கு வேற வேலை இல்ல பத்தியா? நீயே கிடா கிடங்கா கணப்ப, ஒண்ணு என்னால தூக்கிட்டு வர முடியுமால? பைத்தியம். அப்ப நான் யார் இந்த வேலையை பார்த்தது? வேற யாரு, நம்ம அம்மையும் அப்பாயும் சேர்ந்து பண்ண வேலை தான். பூமாரி, அம்மையா இந்த வேலையை பண்ணது? ஆமா, இனிமே இப்படி உன்னைய கட்டில போட்டு தான் சோறு போடுவாங்களாம். நாய்க்கு சோறு வைக்க மாதிரி 3 வேளையும் சோறு வைப்பாவளா, நீ தின்னுட்டு தின்னுட்டு இப்படி கிடக்கணுமா? நாய் கொஞ்சமாவது நன்றியோட இருக்குமா, அதனால நீயாவது கொஞ்சமாவது நன்றியோட இருப்பியான்னு பார்க்கணும்னு சொல்லி தான் இப்படி கட்டி போட்டிருக்காவ. நீயா பேசியது என் பூமாரி, நீயா பேசியது. செருப்பு பாடுறதை விட்டுட்டு இந்த அந்த சோத்தை தின்னு. எவ எவ பூமாரி, என்னைய பார்த்தா உனக்கு பாவமா தெரியலையாவ? ப்ளீஸ் பா, தயவு செய்து இந்த காலு கயிறு அவுத்து விடு. வாய்ப்பில்ல ராஜா, வாய்ப்பே இல்லை. நான் இப்ப கயிறு உனக்கு அவுத்து விட்டேன்னு வையேன், கடைசியில என் காலையும் பிடிச்சு உன்னை கட்டி போட்டுருவாவ. என்னாலெல்லாம் இங்கே கிடக்க முடியாதுப்பா, நான் காலேஜுக்கு போகணும், பாய். எவ எவ பூமாரி, போகாதவே, நில்லுவே. என்னல சதீஷ்? ப்ளீஸ் பா பூமாரி, என் காலை அவுத்து விட்டுட்டு போவே. பூமாரி அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? அந்த தட்டுல இருக்க சோத்த காக்காக்கு அதுல மதுல வச்சுட்டு தட்டை கொண்டா கழுவணும்னு தானே சொன்னேன். நீ இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? பாத்திரம் கழுவும் போது கையோட அந்த தட்டையும் கழுவி போட்டுடலான்னு பார்த்தேன். நீ இங்க வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ? இல்லம்மா, காக்காக்கு தான் தட்டுல இந்த சோறை வைக்கலான்னு போனேன். சதீஷ் கொண்டா பசிக்குதுன்னு சொல்லி வாங்கினாமா, அதான் அவன்கிட்ட கொடுத்தேன். சரி வெயினா போறதா அவன் சாப்பிடுவேங்கானே, அந்தால சாப்பிட்டுட்டு போட்டோன்னு.
அடி பாவி பூமாரி, காக்காக்கு கொடுத்த சோறையாடி எனக்கு கொண்டு வந்து வச்ச. என்னமோ கட்டில போட்ட நாய்க்கு சோத்த திட்டுட்டு போடிய மாதிரி.
என்னது பழைய சோறு திங்கானாமா? குளிச்சுட்டானா அவன்? இந்த வாரம் இரு.
ஆமாம்மா, அவன் விடிஞ்சது தெரியாம வாயை பொளந்துகிட்டு அந்த ஆள தூங்கிட்டு கிடந்தான். இப்பதாம்மா எழுப்புனேன். அவன் எழுந்ததும் பசிக்குதுன்னு சொல்லி கேட்டான்னு பாம்போட இருந்துன்னு கொடுத்தேம்மா. அடி பாவி, என்ன புழுவு புழுவுறா?
நீ தூர நவுலு, அவனை நான் என்னன்னு பார்க்கட்டும். அவனை நானே காலையிலே நாலு சாத்து சாத்தணும்னு தான் இருந்தேன் வழக்கு மாத்தால. ஏல என்ன எந்திரிச்சிட்டியா?
ஏதோ கும்மி வா, உன்னையே தான் தேடிக்கிட்டு இருந்தேன். ஆமா, எதுக்கு என்ன இப்படி நாய் மாதிரி கட்டி போட்டு வச்சிருக்கா கால்ல? ஏ டமக்கட்ட பாண்டியாலோ டமக்கட்ட பாண்டியாலோ, சதிசுண்டைக்கு செத்தான் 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 செத்தான். என்னைய பார்த்தா உனக்கு நாய் மாதிரியா தெரியுது?
ஆமால வா, உங்களை சத்தம் போடக்கூடாது, திட்டக்கூடாது, அடிக்க கூடாது. அப்படி ஏதோ திட்டிட்டேன்னா அடிச்சிட்டேன்னா கிளாச்சிக்கிட்டு நீங்க போய் எங்கனா போய் ஒளிஞ்சுக்கிடுவீங்க, எங்கனா போய் தூங்கிடுவீங்க. உங்களை நாங்க தேடி அலைஞ்சு நாங்க முக்கால அழுதுகிட்டு வீட்டுல இருக்கணும். என்ன அதுக்கு தானே நீ பிளான் பண்ற? அதுக்குதான் நீ எங்கேயும் போகக்கூடாது. வீட்லயே இனிமே காலை பிடிச்சு கட்டி நாய் மாய் போட்டு வச்சுட்டு நொய் சங்கையில. அப்புறம் இல்லைன்னா காலை முறிச்சு வீட்டுல கடையில போட்டுட்டாலும் சரி, நீ வீட்லயே கிடந்தா போதுன்னு தான் உன்னைய வீட்டுல அப்படியே கட்டி போட்டு வச்சிருக்கு. உங்களுக்கு ஒண்ணு வாங்கி தர மாட்டேன்னு சொல்லிட்டா உடனே செத்துருவேன்னு சொல்லி மிரட்டியது பெத்தவியல. என்ன இனிமே நீ சாகணும்னா வேற எங்கேயும் போக வேண்டாம், இந்த அந்த மரத்திலே தொங்கு. நானே உனக்கு கயிறு வாங்கி தரேன், உனக்கு என்ன வேணுமோ சொல்லி எல்லா சௌகரியமும் பண்ணி தரேன்.
எம்மா, அதை நான் சும்மா விளையாட்டுக்கு பண்ணனேம்மா, அதெல்லாம் நீ சீரியஸா எடுத்துக்கிட்டியா?
ஏது நேத்து நீ பண்ணுனது விளையாட்டுக்கால? குமாரி நீ போ, போய் அந்த வழக்கு மத்த எடுத்துட்டு வா.
என்னது மறுபடி விளக்குமாறா? ஆ இருமா, இந்தா எடுத்துட்டு வரேன்.
வழக்கு மத்த பூச வாங்க போறான்.
அம்மா அம்மா, நேத்து நான் தெரியாம அப்படி பண்ணிட்டேம்மா, அதுக்காண்டி என்னைய அடிச்சு கிடிச்சு கொன்னு விடாத.
அடிச்சு கொல்லலாம் மண்டல, உன் காலை மட்டும் முறிச்சு போட்டுறியே இரு.
அம்மா இந்தா விளக்குமாறு. எம்மா எம்மா, கையை காலை எதையும் உடச்சு கிடச்சி போட்டுறாதம்மா, எனக்கு பைக்கே வேண்டாம். நான் இனிமே என் வாழ்நாள்ல உன்கிட்ட நான் பைக்கே கேட்க மாட்டேன்.
அது நீ நேத்து வீட்டை விட்டு ஓடி போய் ஒளிஞ்சு கிடந்தல்ல கோயில்ல, அப்ப தோணி இருக்கணும். நேத்து உன்னைய தேடி காடு மேடு ரோடுன்னு அவ்வளவு இடமும் தேடி இங்க என் கணத்துக்குள்ள விழுந்துட்டானா, தோட்டத்துல விழுந்துட்டானா, அங்க போனியா அங்க போனியான்னு எங்கெல்லாம் நான் திரிஞ்சிருப்பேன். இங்க எல்லாம் அந்த கால் இருக்க போய் தானே நீ இந்த ஓட்ட ஓடிக்கிட்டு திரிஞ்சா. இந்த காலை நான் முறிச்சு கடையில போட்டுறியே, அப்புறம் நீ என்ன நீ ஓடியான்னு நானும் பாக்கேன்.
எம்மா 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 ப்ளீஸ்மா, உன்கிட்ட கெஞ்சி கேட்கமா, தயவு செய்து என்னை விட்டுருமா. நான் இனிமே இந்த மாதிரிலாம் உன்னைய பிளாக்மெயில் பண்ண மாட்டேன், நான் எதுவுமே பண்ண மாட்டேன். நான் காலேஜுக்கு நடந்தே கூட போறேம்மா, தயவு செய்து என் காலங்களை எதை உடைச்சு விடாதம்மா.
உன்னைய நான் இப்ப சாத்தலன்னு வையி, உனக்கு இதே புத்தி தான் வரும்.
அம்மா, காந்தலக்கு எடுத்துட்டு வரட்டுமா அவன் காலை உடைக்க? சண்டாளி, இந்த கொம்மி சும்மா இருந்தாலும் அந்த கிறுக்கி சும்மா இருக்க மாட்டா போல இருக்க. கலந்த கிழக்கு எடுத்துட்டு வந்து காலை உடைக்கிறதுக்கு பிளான் பண்ணியால.
ஆமா, அதை எடுத்துட்டு வா, இவன் காலை உடைச்சு போடுவோம். நான் ரெண்டு சாத்தி சாத்திட்டு விட்டுறலான்னு பார்த்தேன், சரிப்பட்டு வராது பத்துக்க. அவன் காலை முறிச்சு போட்டாதான் சரிப்பட்டு வருவான். நீ கலந்துலக்கையே எடுத்துட்டு வா.
ஆ இருமா, நான் எடுத்துட்டு வரேன். துரோகி. அம்மா அம்மா அடிக்காதம்மா ப்ளீஸ்மா.
உனக்குலாம் இந்த அடி போதாதுல. இரு, கலந்துலக்க வரட்டும். உனக்கு விளக்கு மாத்தல அடிச்சு சாத்துறதெல்லாம் பத்தாதுல. இரு வாரேன்.
அம்மா இந்த கலந்துலக்க ரெடி.
குமாரி கொண்டாத.
ஐயோ, இந்த கொம்மி இன்னைக்கு நம்மள கொலை பண்ணிருவா போல இருக்கே.
நான் வேண்டுன தெய்வம் தான் உன்னைய நேத்து பொழைக்க வச்சிருக்கு.
எம்மா கொஞ்ச நேரம் சும்மா இருவே. நேத்து தான் அந்த தெய்வம் என் உயிரை காப்பாத்திச்சுன்னா, இன்னைக்கு அந்த தெய்வம் காப்பாத்தின உயிரை நீ எடுத்துருவ போல இருக்க. அம்மா அவன் பேசி பேசி உன் மனச மாத்துறான். அடிய போடு காலில, காலை உடைச்சு எடு. அவனை விடாத, சும்மாயே விடாத. எம்மா அந்த கலந்த உலக்கைய கொஞ்சம் கொண்டா, இந்த சோற அப்படி மண்டையை முத நான் உடைக்கேன்.
உடல கலந்துலக்கைய கலந்துலக்கைய இவங்கிட்ட தருவாவ நல்லா.
அம்மா அடிக்க மாட்டேன்னு சொல்லு, அப்பதான் விடுவேன்.
எனக்கு உன் காலை முறிக்காம என் ஆத்திரம் அடங்காதுல. நேத்து நீ என் கையில மாட்டிருந்தேன்னு வையா, கொண்டு எடுத்திருப்ப நேத்தே உன்னைய.
அம்மா நேத்து அவ்வளோ இருந்த ஆத்திரத்துக்கு சதீச அவியல்களே கொன்னு இருப்பாவ. நல்ல வேளை கண்ணுல மாட்டாம ராத்திரிக்கு மூச்சு பேச்சு இல்லாம மாட்டினான், அதனால தப்பிச்ச மோன நீ. இல்லாட்டின்னா நேத்து நீ கையில கிடைச்சிருந்தேன்னு வையா, அவரும் சேர்ந்தே உன்னைய போட்டு தள்ளியிருப்பாவ. என்ன சொல்ற பூமாரி? ஆமால, அதான் உண்மை. அட பாவிகளா, எல்லார்கிட்டையும் கள்ளங்கபடம் இல்லாம நான் பழகி இருந்திருக்கேன். இனிமே எல்லார்கிட்டையும் உஷாரா இருக்கணும் போல இருக்கே.
ஏல விட்டுன்னு சொன்னேன் கலந்துலக்கைய.
விட மாட்டேன். கைய விட்டேன்னா கலந்துலக்க எடுத்து என் மண்டையை உடைச்சிருவ நீ.
விடல, மண்டை உடைக்க மாட்டேன், காலை மட்டும் உடைச்சிட்டு விடியே.
ஐயோ அம்மா இன்னைக்கு ஒரு முடிவோட தான் இருக்கா. இந்த தாய் கிழவி எங்க போச்சு இந்த நேரத்துலன்னு பார்த்து. வெத்தலை வேணா நான் எத்தனை வேணாலும் வாங்கி தரேன் கிழவி, தயவு செய்து வந்து என்னைய காப்பாத்து.
உன்னைய காப்பாத்த இன்னைக்கு எவளும் வராண்டா, எவளும் கிடையாதுங்க.
அம்மா தாய் கிழவி எங்க போச்சு அப்போ? போட்டுக்கிட்டு தள்ளிட்டியா அதையும்?
அது காலையில எங்கேயோ யாருக்கோ காது குத்துன்னு கிளம்பிட்டு, அதனால இன்னைக்கு மௌன நீ என்கிட்ட செத்த.
காலம் போன காலத்துல இந்த கிழவிக்கு இப்ப இந்த காது குத்து ஃபங்க்ஷன் தேவையா? கிழவி என் காலம் முறிய போது. கிழவி எங்க போன? இனிமே எனக்குன்னு யார் இருக்கா? என்ன நடக்கணுமோ என் தலையெழுத்து நடக்கட்டும் கடவுளே. எப்ப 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 எம்ஆர் ராதாலாம் தோத்துருவாரம்மா. என்ன நடிப்பு நடிக்கான். அம்மா கம்ப விட்டுட்டாம்ல, இப்ப போட்டு தள்ளு அவனை.
போந்தாள.
நான் கூட சும்மா தான் சொல்றா, பெருசா அடிக்க முடியாதுன்னு நினைச்சேன். வேகமா அடிச்சு விட்டாலே, காலை புடிச்சு விட்டாலே இந்த கிழவி. ஏன் தாய் கிழவி, ஏன் தாய் கிழவி இப்படி பண்ணிட்டாளே.
உன்னைய கடையில போட்டு கஞ்சி
ஊத்துனாலும் ஊத்துவேல. இனிமே நீ பைக்கு கேட்டு என்கிட்ட எதுவும் கேட்டு அடம் பிடிச்சி இந்த மாதிரி பாரு, அப்ப தெரியும் என் சுயரூபம் என்னன்னு. என்ன சதீஷ், எப்படி சூப்பரா இருந்துச்சா? ஏலா, உனக்கு காலேஜுக்கு நேரம் ஆகலையா? கிளம்பு போ. ஆ சரிம்மா. நீ என்னமோ கேட்டியே துணிமணி வேணும்னு. துணிமணி வேணுமா? வேண்டாம்மா, நான் தலையணைக்குள்ள இருந்து ரெண்டு மூணு புது செட்டு துணி எடுத்துட்டு அயன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அது புதுசா தான் தெரியுது பார்க்கவே. இப்போ அதை போட்டுக்கிட்டு போயிருவேன். ஆ ரைட்டு, கிளம்பு. நம்மள பார்த்தா இதுகளுக்கு பைத்தியக்காரி மாதிரி தெரியுது. அப்பப்ப இதுகளுக்கு நம்ம சுயரூபத்தை எடுத்து காட்டுனாதான் இதுவே அடங்கும்.
ஏவா, என்னடா சாம்பார் இது?
பருப்பு சாம்பார் தே.
உப்பு இல்ல சப்பு இல்ல, இது சாம்பாரா? இதைத்தான் என் மகன் தின்னுட்டு ஆபீஸ் போறானாக்கும்.
ஆமாத்தே, சூப்பராக இருக்குன்னு 10 இட்லி சாப்பிட்டு போனாவல.
இதை மனசும் சாப்பிடுவானாளா?
அதான் உங்கள் பிள்ளை சாப்பிட்ருக்கு.
எது?
இல்லை, உங்கள் பிள்ளை மனசு பிறவி இல்லை, தெய்வ பிறவின்னு சொல்ல வந்தேன், வேற ஒன்றும் இல்லை.
சாம்பார்ல ஒரு உப்பு சப்பு இல்ல, எதுவுமே இல்ல. இது என்ன நீ திங்கது? சாம்பார்ல உப்பு போட்டியா இல்லையா நீ முத?
ஆ உப்புலாம் போட்டேன் தே, ஒருவேளை கரைஞ்சிருக்குமா இருக்கும், அதான் உங்கள் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்கு. சரி விடுங்க, சாப்பிடுங்க. இனிமே உப்பு வேணும்னா உப்பு டப்பாவை உங்கள் பக்கத்துலேயே எடுத்து தந்துடுறேன் தே, நீங்களே போட்டு போட்டு உட்கார்ந்து பார்த்து பார்த்து சாப்பிடுங்க. எனக்கு நேரமாவது, சீரியல் போட்டுருவோம், போய் நான் சீரியல் பார்க்கணும். நேற்று வேற முக்கியமான சீனில் தொடரும் போட்டுட்டான், இன்னைக்கு எப்படி முடிப்பானோ தெரியல, போய் பார்க்கணும்.
என்ன இவ சீரியல் பைத்தியமாகிக்கிட்டு வரா? வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாதுன்னு தானே சொன்னோம். வீட்டில் இருந்து இருந்து இப்போ இவ சீரியல் கிறுக்கி ஆயிடுவா போல இருக்க நம்மளை விட. நம்ம தான் முன்னாடி இவளை எதிர்த்து எதிர்த்து பேசுவோம். இப்போ இவ இருக்க சீரியல் பூராத்தையும் பார்த்துவிட்டு அதில் மருமவ மாமியாரை எத்து பேசுகிற மாதிரிலாம் நம்மளை எதிர்த்து பேசிட்டு போறா. இவளும் சீரியலில் வர மாதிரி மாமியாருக்கு கஞ்சி கிஞ்சி ஊத்தாம துரத்தி விட்டுருவாளோ? இது சரிப்பட்டு வராத. இவளை எப்பயும் போல வீடு சோவாரி எங்கேயும் போய் சோவாரிட்டு வான்னு வெளியே அனுப்பி விட்டுறணும் போல இருக்க. இங்கே வீட்டிலே இருந்தானா சீரியல் பார்த்து நம்மளை கொடுமைப்படுத்தி விடுவா போல இருக்க.
இரு அத்தை கிழவி, உனக்கு இன்னைக்கு என்ன சாம்பாரில் உப்பா பத்தல உப்பு, நாளைக்கு என்னத்தை கலந்து கொண்டாரேன்னு பாரு.
அம்மா, நான் காலேஜுக்கு போயிட்டு வரேன்.
இல்லை கொஞ்சம் நில்லு. இங்க ஒருத்தி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா, நீ காலேஜுக்கு போறீங்க. வேற இவளை யார் கூட்டிட்டு போவா காலேஜுக்கு?
அம்மா, எனக்கு இன்னைக்கு காலேஜுக்கு சீக்கிரமா போக வேண்டியிருக்குமா, ஃபுட்பால் டீம் விஷயமா.
அதுக்கு
அவளு பஸ்ல இதுலயானா போக சொல்லு, நான் இன்னைக்கு சீக்கிரமா போகணும்.
இங்க பாரு சரண், இதெல்லாம் நல்லா இல்ல. நம்ம வீட்ல இருந்து காலேஜுக்கு வரேன்னு சொல்லி போற பிள்ளைய நீ இப்படி தனியா விட்டுட்டு போனா நல்லாவா இருக்கு?
அம்மா, நான் டெய்லி ஒன்றும் அவளை பஸ்ல போக சொல்லல, எனக்கு இன்னைக்கு முன்னாடி சீக்கிரமா போக வேண்டியிருக்கு காலேஜுக்கு, அதனாலதான் அவளை பஸ்ல வர சொல்றேன். இல்லைன்னா அப்பாவை கூட்டிட்டு வர சொல்லு.
இங்க பாரு சரண், இதெல்லாம் சரிப்பட்டு வராது பத்துக்க. இப்படி ஏதாவது ஒரு சாக்கு போக்க சொல்லி நீ சீக்கிரமா போயிடலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியோ?
ஏம்மா இல்லம்மா, உண்மையாவே ஃபுட்பால் டீம்ல எனக்கு சீக்கிரமா இன்னைக்கு வர சொல்லியிருக்காங்க கோச், அதனால போக வேண்டியிருக்குமா. எங்களுக்கு வெளியிலலாம் போய் இது நடக்குமா மேட்ச்லாம், அதுக்கு சீக்கிரமா போய் ப்ராக்டிஸ் பண்ணாதாம்மா கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்குள்ள கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ண முடியும். பசங்க எல்லாருமே சீக்கிரமா வந்துருவாங்க இன்னைக்கு. வேற நான் மட்டும் லேட்டா போனா நல்லாவாமா இருக்கும்?
அத்தை,
இன்னைக்கு ஒரு நாள் தானே சொல்றாங்க சரணத்தா, அதனால போயிட்டு வரட்டும். நான் இன்னைக்கு பஸ்ல போய்க்கிறேன் அத்தை. அப்புறம் நாளையில இருந்து மறுபடியும் சரணத்தா உங்க பைக்ல தானே கூட்டு போவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்னமோம்மா, உனக்கு பஸ்ஸில் போகிறது பிரச்சனை இல்லைன்னா நீ பஸ்லேயே போயிட்டு வா இன்னைக்கு. நாளையிலேருந்து அவன் அப்புறம் பைக்கில் கூப்பிட்டு போவான்.
ஆ, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அத்தை.
ஆ சரிம்மா, இந்த அந்த காப்பியை குடி.
ஆ.
இல்லை அப்போ நீ போ, இப்போ பார்த்து பத்திரமா வண்டி ஓட்டு, வேகமாக ஓட்டிட்டு நடக்காத, போயிட்டு வா.
ஆ சரிம்மா, thanks Saranya.
Ah, it's okay சரணத்தா, all the best.
ஆ சரி, ஓகே பாய்.
பையன் வேணும்னு தான் எதுவும் சாக்கு போக்கு சொல்லிட்டு போறானா, இல்லை உண்மையாவே தான் அவனுக்கு காலேஜில் வேலை இருக்கா என்னமோ தெரியலையே. என்னமோ போ, நம்ம நினச்சதெல்லாம் நடக்குமா இது நடக்காதான்னு ஒன்றும் புரியலை. என்ன நியாயம்னு இவனை இந்த பிள்ளைக்கு கட்டி வச்சு சொத்தை பூரா எழுதி வாங்கி போடலாம்னு நினச்சா நடக்காது போல இருக்கே. எல்லாம் கடவுள் விட்ட வழி, என்ன நடக்கணும்னு இருக்கோ அதானே நடக்கும்.